பிள்ளை சார், என் பிள்ளை வடகன்குளத்தில் ஹாஸ்டலில் சிஎம்எஸ்சில் படித்தான் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன நடந்தது?
ஏழாம் கிளாஸ் படிக்காது சார் என் பிள்ளை. நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பிள்ளை கிணத்துல விழுந்துட்டுமா, உங்கள் பிள்ளை கிணத்துல விழுந்துட்டு உங்கள் பிள்ளை நீங்கள் வந்து பாருங்க வாங்க வந்துட்டாங்க. அங்கே பாருங்க என் பிள்ளை செத்து கிடக்கு சார். ஏதோ கீழே விழுந்துட்டு நான் விழல, என் பிள்ளை கொன்னுட்டாங்க சார். வாயெல்லாம் முறையெல்லாம் கிடக்கு, வயிறெல்லாம் ஊத்துட்டு சார். எப்போ விழுந்தாங்கன்னு தெரியல, என்ன செஞ்சாங்கன்னு தெரியல சார். என் பிள்ளை கொன்னுட்டாங்க. பிள்ளைகள்ட்ட அப்புறம் போய் கேட்டேன், என் பிள்ளைலாம் என் பிள்ளைங்க என்ன செஞ்சிச்சு, என் தங்கத்துக்கு என்ன செஞ்சு கேட்டேம்மா. ஒரு பிள்ளைல வாயை திறக்க மாட்டேங்குது
ஆமா, பேச அப்படி எப்படி நல்லா சொல்லு,
சார். என் பிள்ளை வயிறு திறக்க மாட்டேங்குது சார். என் பிள்ளை என் தங்க பிள்ளை ஸ்டேஷனில் வந்து இன்றைக்கி நான் போனேன் சார்.
ஸ்டேஷனில் கேட்டால் என்னம்மா சொன்னாங்க?
சார் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் அங்கே ஹைகோர்ட்டு போதுமான்ட்டாங்க, பாடி அங்கே போதுன்ட்டாங்க. நான் மருத்துவத்தில் இங்கே வந்துட்டு நாங்கள் ஊருக்கு போனோம். இன்றைக்கி காலையில் இந்த இது ரசதி போய் வாங்க போனோம் சார். ஸ்டேஷன் சொல்கிறாங்க. அந்த சிஎம்எஸ் வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் வந்தாங்க. வந்து வந்து இருந்து பேசிக்கிட்டு ஒரு ரெண்டு போலீஸ் வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டாங்க. இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஈமச்சடங்கு ஐம்பதாயிரம் தரோம், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்துட்டையும் பேசி முடித்து நாங்கள் ரெண்டு லட்சம் தரோம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் ரெண்டு லட்சமும் ஐம்பதாயிரத்து நான் உங்களுக்கு தரேன், உங்கள் பிள்ளை இந்த மாதிரி பறி கொடுங்க. என் பிள்ளைக்கு சாவுக்கு காரணம் தெரியணும், என் பிள்ளை உயிரோடு இருக்கணும். மா என் பிள்ளை கொலை பண்ணது யாருன்னு தெரில. கேட்டீங்களா? வார்டனு அந்த வார்டனு வார்டனு பிடிக்கணும். இப்போ அந்த இது பதிவு பண்ணது போலீஸ்காரங்க தான் அந்த நம்பரெல்லாம் இந்த பதிவு பண்ணது. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் கையெழுத்து மட்டும் தான் போட்டு கொடுத்தோம். அந்த ஓனரு பிரின்சிபாலு எல்லாத்தையுமே விசாரிக்கணும். விசாரித்து இந்த பிள்ளைகள் எல்லாம் விசாரித்தா தான் என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கும்.
பிரின்சிபல் பேர் என்ன பேர்?
பிரின்ஸ் யாரெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், யார் பேருமே தெரியாது. பானை கா அங்கே அந்த வார்டன் பேரும் தெரியாது.
வரணும். உனக்கு தெரியுமா?
வார்டன் சாமுவேலும் சார், வார்டனு பிரின்சிபாலு பிள்ளைகள் எல்லா பிள்ளைகள்ட்டையும் விசாரிச்சா தான் என் பிள்ளைக்கும் உயிர் எப்படின்னு தெரியும், யார் கொன்னான்னு தெரியும்.
நீ சொல்லு.
என் பிள்ளைக்கு இப்போ இப்போ என்ன சொல்லாங்க, காலை இப்போ போய் போனதுக்கு அங்கே நீங்கள் ஹைகோர்ட்டில் போய் நீங்கள் அங்கே பாடிய எல்லாம் பண்ணியாச்சு, கையெழுத்து அங்கே போடல சார், இப்போ சார் வந்திருக்கோம். அதுக்குள்ளே என்ன சொன்னாங்க, பாடி எல்லாம் செஞ்சாச்சு, நீங்கள் போய் பாடி வாங்கிட்டு நீங்கள் போங்கங்காங்க.
போலீஸ் தரப்பில் சொல்லுவாங்க.
ஆமாம், போலீஸு எங்கே வடகங்குளத்தில் உங்கள் பிள்ளைய போய் நீங்கள் பாடி எல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பண்ண முடியல. நான் சொன்னேன், சார் நாங்கள் கையெழுத்தே பண்ண என் பிள்ளை பார்க்கவே போகிறோம் சார், அது எங்களுக்கு தெரியாது சார், எங்களுக்கு தெரியாதம்மா, நீங்கள் போய் பாடி போய் வாங்கிக்காங்க, எல்லாம் நாங்கள் இப்போ எல்லாம் பண்ணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க மேடம். என் பிள்ளைய இப்படி பண்ணிட்டாங்களே, அது எப்படியா எப்படி இறந்துச்சுங்க?
அது எப்படி பாடி எப்படி சொல்லுவாப்பா?
தண்ணியில் உழுந்து இறந்துட்டுங்க. அவன் தண்ணியில் உழுந்து இறந்துட்டான்.
எப்படி சொல்லுவாங்க?
அப்போ நம்ம கையெழுத்து பண்ணாமல் நம்ம எப்படி பாடி போய் பரிசம் ப பரிசோதனை பண்ணுவோம்? நம்ம பார்க்க வரல, வரையும் செய்யல, பரிசோதனை பண்ணி இப்படி உன் பிள்ளை தண்ணியில் விழுந்துட்டு அப்படி தான் வந்திருக்குமா, கம்ப்ளைண்ட் அப்படி தான் வந்திருக்குமாங்க. எனக்கு இது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், என் பிள்ளை உயிருக்கு நடவடிக்கை. யாருக்குமே முன்னாடி ரெண்டு பிள்ளை உயிர் போயிருக்கான், அது எங்களுக்கு தெரியாது. இப்போ என் பிள்ளை என் பிள்ளை இப்போ மூணாவது பிள்ளை ஆகிட்டு, என் பிள்ளை என் பிள்ளை என் உயிருக்கு உத்தரவாதம் நியாயம் கிடைக்கணும்.
நியாயம் கிடைக்கணும்னு சொல்லு. பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும், உயிருக்கு என்னன்னு தெரியணும்.
என் தங்க பிள்ளைக்கு யாரு கொண்டான்னு தெரியணும். யாரோ கொண்டுட்டா சரிதா. என் பிள்ளை சேட்டே பண்ணாது சார், என் பிள்ளை சேட்டை பண்ணாது. இது யாரோ சேர்ந்து கொண்டுட்டாவ.
பாடி வாங்க மாட்டா தெரியாம.
என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். என் பிள்ளைக்கு எப்படி நியாயம் கிடைக்கணும்?
கேளு, நாயை கிடைக்கணும்.
என் பிள்ளை உயிர் வேணும்.
நான் பாடி வாங்க.
என் தங்க.